நாமக்கல்லில் ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு சேலம் சாலையில் உள்ள ஈத்கா மைதானத்தில் சிறப்பு தொழுகையில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட முஸ்லிம்கள் கலந்து கொண்டனர். ஒவ்வொரு ஆண்டும் ரம்ஜான் மாதம் நிறைவில் முஸ்லிம்கள் ரம்ஜான் பண்டிகையை புத்தாடை அணிந்து சிறப்பாக கொண்டாடுவது வழக்கம். இந்த ஆண்டு நாமக்கல் அஞ்சுமனே இஸ்லாமிய ஜாமியா மஸ்ஜித் சார்பில் ரம்ஜானை முன்னிட்டு நாமக்கல் பேட்டை பள்ளிவாசலில் இருந்து முத்தவள்ளி தௌலத்கான் தலைமையில் திரளான முஸ்லிம்கள் ஊர்வலமாக புறப்பட்டு சேலம் ரோட்டில் எம்ஜிஎம் தியேட்டர் எதிரில் உள்ள ஈத்கா மைதானத்தை சென்றடைந்தனர். அங்கு ரம்ஜான் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. ஜாமியா பள்ளிவாசல் இமாம் சாதிக் பாஷா சிறப்பு தொழுகையை நடத்தினார். இதில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர் தொழுகையில் கலந்து கொண்டனர். தொழுகை முடிந்த பின்பு ஒருவருக்கொருவர் கட்டி தழுவி ரம்ஜான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். பின்னர் ஏழைகளுக்கு பல்வேறு உதவிகளை வழங்கினார்கள். இதேபோன்று நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் பட்டறைமேடு பகுதியில் உள்ள ஈத்கா மைதானத்தில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமிய பெருமக்கள் சிறப்பு தொழுகை செய்தனர். கோடையின் வெப்பத்தை தணிக்கும் வகையில் அனைவருக்கும் சர்பத் வழங்கப்பட்டது. இஸ்லாமியர்களின் புனித பண்டிகையான ஈகை திருநாளான ரமலான் பண்டிகையை ஒட்டி ஈத்கா மைதானம் மற்றும் பாத்திமா பள்ளிவாசலில் சிறப்பு தொழுகைகள் நடைபெற்றது. ஒன்பது முப்பது மணிக்கு இருக்க மைதானத்திலும் அதனைத் தொடர்ந்து பாத்திமா பள்ளிவாசலிலும் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் ரமலான் நோன்பு தொழுகையில் ஈடுபட்டனர். தொழுகை முடிந்த பின்பு ஒருவருக்கொருவர் தங்களது ரமலான் வாழ்த்துக்களை கட்டி தழுவி பரிமாறிக்கொண்டனர். பின்னர் பாத்திமா பள்ளிவாசலில் இஸ்லாமிய இளைஞர்கள் சார்பில் கோடைக்கால வெயிலின் நலன் கருதி அனைவருக்கும் சர்பத் வழங்கப்பட்டது. இதேபோன்று ரமலான் திருநாளை ஒட்டி திருச்செங்கோடு தொண்டிக்கரடு பகுதியில் முன்னாள் நகர்மன்ற தலைவர் நடேசன் அலுவலகத்தில் பெண்களுக்கான சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் ஆண்கள், பெண்கள் என நூத்தி இருபத்தி ஐந்து பேர் கலந்து கொண்டு தொழுகையில் ஈடுபட்டனர். இஸ்லாமியர்களின் புனித பண்டிகைகளில் ஒன்றான ஈகை திருநாள் என போற்றப்படும் ரமலான் திருநாளை ஒட்டி இன்று காலை எட்டு மணிக்கு இஸ்லாமிய பெண்கள் பங்கு பெறும் சிறப்பு தொழுகை முன்னாள் நகர்மன்ற தலைவர் நடேசன் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள், எழுபத்தி ஐந்து ஆண்கள் என நூத்தி இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். தொழுகைக்கு பின் ஒருவருக்கொருவர் ரமலான் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டனர். இதேபோன்று பரமத்தி வேலூர் ஹஜ்ரத் சகன்ஷா அவுலியா தர்கா பள்ளிவாசலில் ரமலான் பண்டிகையை முன்னிட்டு அமைதி ஊர்வலம் மற்றும் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். ஹஜ்ரத் ஷகன்ஷா அவுலியா தர்கா பள்ளிவாசல் முன்பு துவங்கிய ஊர்வலமானது அண்ணா சிலை வழியாக சென்று பேருந்து நிலையம் வரை சென்று மீண்டும் பள்ளிவாசலை வந்தடைந்தது. ரமலான் பண்டிகையை முன்னிட்டு ஹஜ்ரத் ஷகன்ஷா அவுலியா தர்கா பள்ளிவாசல் மைதானத்தில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட சிறுவர்கள், இளைஞர்கள், பெரியோர்கள் புத்தாடை அணிந்து கொண்டு சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். பின்னர் இஸ்லாமிய முறைப்படி ஒருவரை ஒருவர் கட்டிப்பிடித்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். பின்னர் இனிப்புகளையும் பரிமாறிக்கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வேலூர் பள்ளிவாசல் நிர்வாக கமிட்டி தலைவர் சவான் சாஹிப், நிர்வாக கமிட்டி செயலாளர் இக்பால், ஹஜ்ரத் ஷகன்ஷா அவுலியா தர்கா பள்ளிவாசல் உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் செய்திருந்தனர். இதேபோல பரமத்தி பாலப்பட்டியிலும் ரமலான் சிறப்பு தொழுகையும் நடைபெற்றது.
الله أكبر.
الله أكبر. تحيات لله.
உலக திருநங்கைகள் மற்றும் திருநம்பிகள் தின விழாவை ஒட்டி பரமத்தியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நூறுக்கும் மேற்பட்ட திருநங்கைகள் தங்களுடைய தனித்திறமைகளை நாடகம் மற்றும் கலை நிகழ்ச்சிகளுடன் வழிகாட்டினர். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி மாவுரெட்டி பகுதியில் தனியார் தொண்டு நிறுவனம் சார்பில் அகில உலக திருநங்கைகள் மற்றும் திருநம்பிகள் தின விழா பரமத்தியில் நடைபெற்றது. திருநங்கைகளும் பாலின சமத்துவம் என்ற தலைப்பில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் திருச்சி திருச்சிலுவை கன்னியர் இல்லம் மாகாண தலைவி அருட்சகோதரி அடைக்கலசாமி தலைமை வகித்தார். தொண்டு நிறுவனம் சார்பில் திருநங்கைகளுக்கான சுயதொழில் செய்வதற்கான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. மேலும் சுயதொழில் செய்து வரும் திருநங்கைகளுக்கு விருதுகள் வழங்கி பாராட்டு தெரிவித்தனர். அப்போது பரமத்தி காவல் ஆய்வாளர் பி இந்திராணி காவல்துறை சார்பில் அறிமுகம் செய்யப்பட்டுள்ள காவல் உதவி செயலி குறித்து செயல்முறை விளக்கம் அளித்தார். ஆண்கள், பெண்கள், திருநங்கைகள் உள்ளிட்டோர் காவல் உதவி செயலியை தங்களது அலைபேசிகளில் பதிவிறக்கம் செய்து கொண்டனர். அப்போது கூறிய அவர், காவல்துறை உங்கள் உறவினர்கள் உங்களுடன் எப்பொழுதும் உறுதுணையாக இருப்பதற்காக இந்த செயலி அமைந்துள்ளது. திருநங்கைகள், ஆண்கள், பெண்கள் உள்ளிட்ட அனைவரும் இந்த செயலியை உங்கள் அலைபேசிகளில் பயன்படுத்தி பதிவிறக்கம் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து நாமக்கல் அரங்க நிகழ்த்துனர் திருநங்கை ஏ ரேவதி என்பவர் நடித்த திருநங்கைகள் குறித்த ஓரங்க நாடகம் நடைபெற்றது. நாமக்கல் சமூக செயற்பாட்டாளர் திருநங்கைகளின் தலைவி டாக்டர் கே அருணா நாயக் மத்திய அரசு திருநங்கைகளுக்கான மசோதாவை திருச்செங்கோட்டில் உள்ள அர்த்தநாரீஸ்வரர் சிலையின் புராணம் கூறும் அடிப்படையில்தான் கொண்டு வந்துள்ளது. நாமக்கல் மாவட்டத்தில் இதுவரை நானூற்றி நாற்பத்தி எட்டு திருநங்கைகள் பதிவு செய்யப்பட்டுள்ளனர். பிற மாவட்டங்களை காட்டிலும் இந்த மாவட்டத்தில்தான் பெரும்பாலான திருநங்கைகள் சுய தொழில் செய்து வருகின்றனர் என்றும், உணர்வும் என்ற புத்தகம் முதன் முதலில் திருநங்கைகளுக்காக தோழி எழுதினார். அரசு கொள்கை விரைவில் அறிவிக்கப்பட இருக்கிறது. அதில் ஒரு சதவீதம் திருநங்கைகளுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்படும் என எதிர்பார்க்கின்றோம் என்றும், அனைவரும் நல்ல வேலைகளுக்கு சென்று தங்கள் வாழ்க்கை தரத்தையும் பொருளாதாரத்தையும் மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். மேலும் பள்ளி மாணவ மாணவிகள், திருநங்கைகள் ஆகியோர் பங்கேற்ற ஆடை அலங்கார அணிவகுப்பு நடனம் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் தனித்தனியே நடைபெற்றன. ஆடை அலங்கார அணிவகுப்பு கலை நிகழ்ச்சிகள், நாடகம் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டன. திருநங்கை குந்தவை சிறந்த அழகியாக தேர்வு செய்யப்பட்டு பரிசுகள் வழங்கி பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் நாமக்கல் சமூக செயற்பாட்டாளர் திருநங்கைகளின் தலைவி டாக்டர் கே அருணா நாயக், தொண்டு நிறுவன நிறுவனர் அருட்சகோதரி அல்போன்ஸ் ராஜ், அருட்சகோதரி Parimala Xavier, doctor A Khaja Mohideen, Paramathi பேரூராட்சி தலைவர் மணி, எம் வடிவுநாயக், ஆல்கா பி ஆரோன், ஒருங்கிணைப்பாளர் சி ஸ்வேதா சுதாகர், நாமக்கல் மாவட்ட திருநங்கைகள், திருநம்பிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
கடுமையான வெப்பத்திலிருந்து மக்களை காக்கும் வகையில் ராசிபுரம் நகர திமுக சார்பில் புதிய பேருந்து நிலையம் அருகே அமைக்கப்பட்ட நீர்மோர் பந்தலை நாமக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர் கே ஆர் என் ராஜேஷ்குமார் திறந்து வைத்தார். நாமக்கல் மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக கடும் வெயில் வாட்டி வருகிறது. இதனால் பொதுமக்கள் வெளியே வர முடியாத அளவிற்கு வெயிலின் தாக்கம் உள்ளது. ராசிபுரம் புதிய பஸ் நிலைய பகுதிக்கு வரும் பயணிகள் தண்ணீருக்காக கடும் அவதிக்கு உள்ளாகி வந்தனர். இந்த நிலையில் மக்களை கோடை வெயிலிலிருந்து காக்கும் வகையில், கடுமையான வெப்பத்திலிருந்து மக்களை காக்கும் வகையிலும் ராசிபுரம் நகர திமுக சார்பில் புதிய பேருந்து நிலையம் அருகே அமைக்கப்பட்ட நீர்மோர் பந்தலை நாமக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர் கே ஆர் என் ராஜேஷ்குமார் திறந்து வைத்தார். நாமக்கல் மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக கடும் வெயில் வாட்டி வருகிறது. இதனால் பொதுமக்கள் வெளியே வர முடியாத அளவிற்கு வெயிலின் தாக்கம் உள்ளது. ராசிபுரம் புதிய பஸ் நிலைய பகுதிக்கு வரும் பயணிகள் தண்ணீருக்காக கடும் அவதிக்கு உள்ளாகி வந்தனர். இந்த நிலையில் மக்களை கோடைகால வெப்பத்திலிருந்து காக்கும் வகையில் ராசிபுரம் நகர திமுக சார்பில் நகர செயலாளர் சங்கர் ஏற்பாட்டில் புதிய பேருந்து நிலையம் அருகே அமைக்கப்பட்ட நீர்மோர் பந்தலை நாமக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளரும் திமுக மாநிலங்களவை உறுப்பினரும் நாமக்கல் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி தலைவருமான கே ஆர் என் ராஜேஷ்குமார் திறந்து வைத்து அவ்வழியாக சென்ற அனைவருக்கும் நீர்மோர் தர்பூசணி வழங்கும் சேவையை துவக்கி வைத்தார். நாமக்கல்லில் நடைபெறும் பங்குனி தேர் திருவிழாவை ஒட்டி குளக்கரை திடலில் இருபதுக்கும் மேற்பட்ட தேர்க்கடைகள் அமைப்பு. தொடர்ந்து இருபது நாட்கள் செயல்படும் இந்த தேர்க்கடைகளை நாமக்கல் சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். நாமகிரி தாயார் அருள்மிகு நரசிம்மர் திருக்கோவில், ஆஞ்சநேயர் மற்றும் அரங்கநாதர் ஆகிய திருக்கோவில்களில் ஆண்டுதோறும் பங்குனி மாதத்தில் தேர் திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதனை ஒட்டி குளக்கரை திடலில் பங்குனி தேர் திருவிழா கடைகள் அமைப்பதும் வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு கோவில் திருவிழா ஏப்ரல் மாதம் பனிரெண்டாம் தேதி நடைபெறவுள்ளது. இதனை ஒட்டி தற்பொழுது தேர்க்கடைகள் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கடைகளை நாமக்கல் மாநகராட்சி மேயர் கலாநிதி முன்னிலையில் நாமக்கல் சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இதில் இருபதுக்கும் மேற்பட்ட கடைகள் உள்ளது.
இந்த கடை அரங்கங்களை சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் மேயர் பார்வையிட்டனர். இந்த தேர்கடைகளில் பல வண்ணத்தில் பிளாஸ்டிக் மலர் மாலைகள், பல வடிவங்களில் சீப்புகள், பெண்களுக்கு தேவையான வளையல்கள், ஸ்டிக்கர் பொட்டு, பிளாஸ்டிக் வளையல்கள், கவரிங் வளையல்கள், நெகப்பாலிஷ், சிறுவர்களுக்கான பல வகையான விளையாட்டுகள், சின்ன சின்ன விளையாட்டு ஜாமான்கள், சுவற்றில் ஒட்டக்கூடிய வண்ண வண்ண ஸ்டிக்கர்ஸ், பெண்களுக்கான பாசி மாலைகள், வெள்ளித்தோடுகள், கவரிங் தோடுகள், பிளாஸ்டிக் தோடுகள் என பல ரகங்களில் தோடுகளும் உள்ளன. அதேபோன்று சிறுவர்கள் அறிவுத்திறனை மேம்படுத்திக் கொள்ள தமிழ் எழுத்துக்கள் மற்றும் ஆங்கில எழுத்துக்களை கொண்ட அட்டவணைகள், வீட்டுக்கு பயன்படுத்த வேண்டிய சமையல் பொருட்கள், மேலும் விளையாட்டு அரங்குகளும் இடம்பெற்றுள்ளது. இலக்கை நோக்கி துப்பாக்கி சுடுவது, ஒரு பந்தில் இருபத்தி நான்கு கிளாசிக் டம்ளர் அடிப்பது, சிறிய பாலை உருட்டி பரிசு பொருட்களை அள்ளிச் செல்வது உள்ளிட்ட அரங்குகளும் இடம்பெற்றுள்ளது. மேலும் டெல்லி அப்பளம், கரும்பு ஜூஸ் சென்டர், உணவு சார்ந்த அரங்கங்களும் இடம்பெற்றுள்ளன. இன்று தொடங்கிய முதல் நாளிலேயே மக்கள் பொருட்களை வாங்க குவிந்து வருகின்றனர். இந்த நிகழ்ச்சியில் நாமக்கல் மாநகராட்சி மேயர் து கலாநிதி, துணை மேயர் சே பூபதி, தேர்கடைகள் பொறுப்பாளர் ஏ ஏ ஏ அசோக்குமார், மாநகராட்சி உறுப்பினர்கள் மற்றும் பலர் பங்கேற்றனர். திருச்செங்கோடு சூரியம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் மற்ற பகுதிகளிலிருந்து தங்களது பகுதியான சூரியம்பாளையம் வழியாக கழிவுநீர் செல்லக்கூடாது என வலியுறுத்தி முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் நகரில் திடீரென ஊர்வலமாக வந்ததால் மக்களிடையே பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. திருச்செங்கோடு நகராட்சி ஒன்று, ஏழு, எட்டு, பத்தாவது வார்டுகளிலிருந்து வெளியேறும் மழை நீர் மற்றும் பொதுமக்கள் பயன்படுத்திய கழிவுநீர் சூரியம்பாளையம் வழியாக செல்ல அந்த பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் சூரியம்பாளையம் பகுதியிலிருந்து பேரணியாக புறப்பட்டு சட்டையப்புதூர், அண்ணா சிலை நான்கு ரத வீதிகள் வழியாக ஊர்வலமாக வந்தனர். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது.
ஊர்வலத்தின் நிறைவாக திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தை அடைந்து தங்களது கோரிக்கையை எடுத்துக் கூறினார்கள். சட்டமன்ற கூட்டத்திற்காக சென்ற சட்டமன்ற உறுப்பினர் ஈஸ்வரன் சென்னையில் இருப்பதால் நாமக்கல் மேற்கு மாவட்ட கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி மாவட்ட செயலாளர் ராயல் செந்திலிடம் தங்களது குறைகளை எடுத்துக் கூறினார்கள். சட்டமன்ற உறுப்பினர் ஈஸ்வரனிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசிய கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி மாவட்ட செயலாளர் செந்தில் மற்றும் ஊர்வலமாக வந்தவர்களில் ஒருவர் பேசியபோது, திங்கட்கிழமை சம்பந்தப்பட்ட பகுதிகளுக்கு சட்டமன்ற உறுப்பினர் நேரில் வந்து ஆய்வு செய்து யாருக்கும் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் கால்வாய் அமைக்க ஏற்பாடு செய்து தருவதாக உறுதியளித்ததாக கூறியதை அடுத்து பொதுமக்கள் கலைந்து சென்றனர். இதுகுறித்து தகவல் அறிந்த திருச்செங்கோடு டிஎஸ்பி கிருஷ்ணன் எம்எல்ஏ அலுவலகத்திற்கு நேரில் வந்து பொதுமக்களிடம் உங்களுடைய கோரிக்கைகள் சட்டமன்ற உறுப்பினரின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டது மகிழ்ச்சிதான், விரைவில் தீர்வு காணப்படும் என நானும் நம்புகிறேன். திடீரென இதுபோல் கூட்டமாக கூடி வருவதை விட குறிப்பிட்ட பத்து பேர் வந்து நேரடியாக கோரிக்கைகளை சொல்வதுதான் சரியாக இருக்கும் என அறிவுறுத்தினார். வரும் திங்கட்கிழமை சட்டமன்ற உறுப்பினர் ஈஸ்வரன் பிரச்சினைக்குரிய பகுதிகளை நேரில் ஆய்வு செய்வதாக உறுதியளித்ததை தொடர்ந்து பொதுமக்கள் அமைதியாக கலைந்து சென்றனர். சூரியம்பாளையம் பகுதி பொதுமக்கள் சுமார் முன்னூறு பேர் திடீரென ஊர்வலமாக நகருக்குள் வலம் வந்ததால் திருச்செங்கோடு நகரில் பரபரப்பு ஏற்பட்டது. ராசிபுரம் ஸ்ரீ சனீஸ்வர பகவான் கோவிலில் சிறப்பு விசேஷ பூஜை, ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் ஸ்ரீ கைலாசநாதர் ஆலயத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சனீஸ்வர பகவான் சன்னதியில் திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சியை முன்னிட்டு சனீஸ்வரருக்கு பல்வேறு சிறப்பு பூஜைகள், அபிஷேகங்கள் நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ நவகிரகங்களுக்கு பல்வேறு சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ சனீஸ்வர பகவானுக்கு புஷ்ப வெள்ளி கவசம் அலங்காரம் செய்து பல்வேறு மலர்களால் அலங்கரித்து மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. பின்னர் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த சிறப்பு பூஜையை கோவில் சிவாச்சாரியார்கள் உமாபதி ஸ்ரீ மது செய்திருந்தனர். ஸ்ரீ சரணாலய ஆசிரமம் வே ராமகிருஷ்ணன் அவர்கள் சனிப்பெயர்ச்சியின் பலன்களை கூறி பக்தர்களிடத்தில் சனிப்பெயர்ச்சியின் மந்திரங்கள் கூறி பூஜையை தொடங்கி வைத்தார். ராசிபுரம் சுற்றுவட்டார பல்வேறு பகுதிகளிலிருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
ஓம் சனீஸ்வராய வித்மஹே சாயாபுத்ராய தீமஹி.
தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை வேலூரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் தமிழ்நாடு பாடநூல் கழகத்தின் தலைவர் ஐ லியோனி சிறப்புரையாற்றினார். காவல்துறை சார்பில் அறிமுகம் செய்யப்பட்டுள்ள காவல் உதவி செயலி குறித்து செயல்முறை விளக்கமும் அளிக்கப்பட்டது. நாமக்கல் பரமத்தி வேலூரில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை ஒட்டி பொதுக்கூட்டம் நாமக்கல் மேற்கு மாவட்ட திமுக செயலாளர் கே எஸ் மூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட தமிழ்நாடு பாடநூல் கழகத்தின் தலைவர் திண்டுக்கல் ஐ லியோனி தமிழ்நாடு ஆட்சி செயல்படுத்தப்பட்ட திட்டங்களை எடுத்துரைத்தார்.
பெண்களுக்கு அதிக அளவில் திட்டங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த திட்டங்கள் குறித்தும் எடுத்துரைத்தார். அப்பொழுது அங்கே பாதுகாப்பு பணியில் இருந்த காவல் உதவி ஆய்வாளர் காவல்துறை சார்பில் பெண்களுக்கு பாதுகாப்பு அளிக்கும் வகையில் புதியதாக அறிமுகம் செய்யப்பட்டுள்ள காவல் உதவி செயலியை எடுத்துரைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். ஆனால் லியோனி அவரை மேடைக்கு அழைத்து அந்த செயலி குறித்து விளக்கம் அளிக்குமாறும் கேட்டுக்கொண்டார்.
சகோதரிகளுக்கு ஒரு முக்கியமான, ஏதோ தமிழ்நாட்டில் பெண்கள் பாதுகாப்பு இல்லாமல் அலைந்து கொண்டிருக்கிறார்கள், கல்லூரிகளுக்கெல்லாம் பயந்து பயந்து போறாங்கன்னு சில பேர் பேசுகிறார்கள். ஆனால் இன்று நமது காவல்துறை ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறது. அதாவது ஒரு புதிய ஒரு ஆப் ஒன்றை உருவாக்கி இருக்கிறார்கள். பெண்களுக்கு எந்த இடத்தில் எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த ஆப்பை நீங்கள் ஆன் செய்தால் உடனடியாக அந்த இடத்தில் உங்களுக்கு காவல்துறையினுடைய அந்த ஐந்தே நிமிடத்தில் அந்த இடத்தில் காவல்துறை உங்கள் இடத்திற்கு வந்து சேர்வார்கள். அப்படி ஒரு திட்டத்தை நமது ஆய்வாளர் ராமகிருஷ்ணன் அவர்கள் இப்பொழுது அதை உங்கள் முன்னால் அறிவிப்பார். இதுதான் திராவிட மாடல் ஆட்சியினுடைய வெற்றி என்பதை இந்த நேரத்திலே பெருமையோடு தெரிவித்து நமது காவல்துறை அதிகாரி ராமகிருஷ்ணன் அவர்களை அந்த பகுதி.
இடத்துக்கு நாங்கள் வந்துடுவோம். அதனால் வந்து இப்போ எல்லாருமே வந்து உங்கள் செல்போனில் எடுங்க, தயவு செஞ்சுங்க. எல்லாருமே செல்போன், ஆண்கள் பெண்கள் எல்லாமே எடுங்க, உங்கள் செல்போன் எடுங்க. ஸ்மார்ட் போனை வந்து கையில் வச்சுக்கோங்க. அதில் வந்து கா பிளே ஸ்டோரில் போயிட்டு காவல் உதவி அப்படின்னு இங்கிலீஷில் டைப் பண்ணுங்க. அது தெரியாதவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, அது தமிழ்லேயும் வருது, தமிழ் இருக்கு, இங்கிலீஷ் இருக்கு. உங்க செல்போன் எல்லாமே எடுங்க. ஸ்மார்ட் செல்போன் கையில் வச்சுதான் தயவுசெய்து எடுங்க. எடுத்துட்டு எல்லாருமே எடுங்க ப்ளீஸ். எல்லாரும் கையில் எடுத்துட்டு பிளே ஸ்டோர்ல காவல் உதவி அப்படின்னு சொல்லிட்டு அந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணுங்க. அந்த டவுன்லோட் பண்ணீங்கன்னா, டவுன்லோட் பண்ணி முடிச்ச உடனே உங்களோட ஃபோன் நம்பர் கேட்கும். அந்த ஃபோன் நம்பர் உள்ள போட்டு இது பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். ஓடிபி வந்த உடனே நீங்க வந்து உங்களோட மூணு பேருக்கு, உங்க அப்பா அம்மா இல்லை அப்படின்னா அக்கா தங்கச்சி, அவங்களோட ஃபோன் நம்பர்லாம் உள்ள கேட்கும். அதை வந்து இன்சர்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்க அதை வந்து சும்மா டச் பண்ணா போதும், இல்லை அப்படின்னா ஷேக் பண்ணா போதும். இந்த ஷேக்கிங் சிஸ்டம் இருக்கு, டச் பண்ண அவசியம் இல்லை, ஷேக் பண்ணாவே போதும். உடனே வந்து அந்த நீங்க இந்த சென்னை கண்ட்ரோல் ரூமுக்கு போயிடும். அங்கிருந்து உங்களை உடனே கூப்பிடுவாங்க. உங்களை ரிலேஷனுக்கு ஃபீட் பண்ண வச்சிருக்க செல்போனுக்கு மெசேஜ் போயிடும். எங்களுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் எங்களுக்கு வந்துடும். அஞ்சு நிமிஷத்துல வந்து உங்க இடத்துக்கு வந்துடுவோம். உங்களுக்கு வந்து இவ்வளவு பாதுகாப்பு காவல்துறை பண்ணியிருக்கு. அதனால எல்லாருமே செல்போன் எடுங்க. செல்போன் எடுத்துட்டு பிளே ஸ்டோர்ல போயிட்டு காவல் உதவி டச் இது பண்ணுங்க. காவல் உதவி அப்படின்னு வந்து தயவுசெய்து டைப் பண்ணுங்க. டைப் பண்ணுங்க. எல்லாரும் டைப் பண்ணிட்டீங்கன்னா, காவல் உதவி டைப் பண்ணீங்கன்னா அது டவுன்லோட் ஆகும். அது பண்ணுங்க, யாராவது பண்ணுங்க, ப்ளீஸ் எல்லாரும் பண்ணுங்க. வந்துருச்சுங்களா? இப்ப பாருங்க, காவல் உதவி வந்துச்சு பாருங்க, காட்டுங்க. ஆ, அதை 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 வந்து இன்ஸ்டால் பண்ணுங்க, இன்ஸ்டால் பண்ணுங்க. ஆ, அதான் பாருங்க, அந்த அம்மா அதான் அந்த அம்மா காமிக்க பாருங்க. அதே மாதிரி எல்லாமே எடுத்து காட்டுங்க. அது எல்லாம் பாருங்க, அந்த அம்மா பாருங்க, அந்த அம்மா பாருங்க டவுன்லோட் பண்ணிட்டாங்க. அது எல்லாமே எடுத்து காமிங்க. இல்லைங்க, அதை டவுன்லோட் பண்ணணும். அந்த சிவப்பு வரணும் பாருங்க, சிவப்பு கலர் வரணும் பாருங்க. சிவப்பு கலர் வருதுங்களா? ஆ, எல்லாரும் எடுத்து காமிங்க, எல்லாருமே எடுத்து காமிங்க. இந்த சிவப்பு கலர் எடுத்து இது பாருங்க. ஆ, இது இது இதெல்லாம் பாருங்க. இப்ப சுந்தர் வந்து ஏற்கனவே டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கிறாரு. இப்ப அவர் வந்து இப்ப டச் பண்ணுவாரு, உடனே போன் வரும் பாருங்க. நீங்க இது பண்ணுங்க, போடுங்க.
லேடிஸ்க்கு மட்டும்தாங்க அது புரியுது. ஆனால் எல்லாத்தையும் பண்ண சொல்கிறாங்க.
கார்த்திக், கார்த்திக். இங்க பாருங்க, அவசர இது வந்திருக்குது. அவர் டச் பண்ணுவார் பாருங்க. டச் பண்ணிட்டீங்களா? டச் பண்ணுங்க, உடனே போன் வரும். எனி எமர்ஜென்சின்னா உடனே போன் வரும். ரத்தனா. சரி இருங்க. இப்போ ஒரே சார் ப்ளீஸ். இப்ப காவல் உதவி ஆப் எல்லாமே வந்து டவுன்லோட் பண்ணிட்டீங்களா? அதை மட்டும் எடுத்து காட்டுங்க. எப்படி எல்லாரும் எடுத்து காமிங்க ப்ளீஸ். எல்லாருமே எடுத்து காமிங்க. ஏங்க எல்லாரும் எடுத்து காமிங்க. நீங்க அப்புறமேல வீட்டுல போய் இது பண்ணிக்குவாங்க. இந்த காவல் ஆப் எல்லாரும் எடுத்து காமிங்க. Smart police. ஆ ஏங்க ஏங்க எல்லாரும் இப்ப இப்படி எடுத்து காமிங்க சார், ப்ளீஸ் சார். எல்லாரும் எடுத்து காமிங்க. ஒரு போட்டோ ஒரு போட்டோ எல்லாரும் எடுத்து காமிங்க. அந்த சிவப்பு வந்து எல்லாமே எடுத்து காமிங்க. இதை எல்லாமே வந்து இது வந்து பெண்களுக்கு வந்து முக்கியமா பாதுகாப்புங்க. நீங்க யாரையும் வந்து சார்ந்திருக்கணும் அவசியம் கிடையாது, புரியுதுங்களா? இந்த அரசாங்கம் காவல்துறைக்கு வந்து இப்ப வந்து இவ்வளவு டவுன்லோடு பண்ணி முக்கியமா பெண்கள் பாதுகாப்பாக பண்ணியிருக்கு பாருங்க. இப்ப இப்ப வந்து போன் வந்துருச்சு பாருங்க.
இதனையடுத்து காவல் ஆய்வாளர் பொதுமக்களை நோக்கி அனைத்து செல்போன்களிலும் காவல்துறை அறிமுகப்படுத்திய காவலர் செயலியை எவ்வாறு பயன்படுத்துவது, அதனை டவுன்லோட் செய்வது குறித்தும் விளக்கம் அளித்து பொதுக்கூட்டத்திற்கு வந்து ஆண்கள் பெண்களுக்கு தொலைபேசியில் காவலர்கள் செயலியை டவுன்லோட் செய்து பயன்பெறுமாறும் கேட்டுக்கொண்டார். இதனையடுத்து அனைவரும் தங்களுடைய தொலைபேசியில் காவலர் செயலியை டவுன்லோட் செய்து தங்களுடைய தொலைபேசியில் நிறுவினர்.